கொடைக்கானலில் 7 நாட்களுக்கு பிறகு மீண்டும் உறைபனி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் டிசம்பர் மாதத்தில் கடும் உறைபனியானது நிலவும். இந்த நிலையில் காலநிலை மாற்றத்தின் காரணமாக இந்த ஆண்டு பனியின் தாக்கமானது தாமதமாக துவங்கியது. கொடைக்கானல் மலைப்பகுதியில் பகலில் கடும் வெயிலும் மாலை வெயிலில் கடும் குளிரும் நிலவிய சூழலில் கடந்த வாரம் உறைபனியானது சில பகுதிகளில் ஏற்பட்டது. தொடர்ந்து 7 நாட்களுக்கு பிறகு இன்று மீண்டும் உறைபனியானது நிலவியது. ஏரிச்சாலை, கீழ்பூமி, அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் புற்களில் பனி படர்ந்து காணப்பட்டது. இதனால் அப்பகுதிகளில் 7 டிகிரி வெப்பநிலை செல்சியஸ் பதிவாகி இருந்தது. மேலும் கொடைக்கானலுக்கு விடுமுறையை அனுபவிக்க வந்த சுற்றுலா பயணிகளும் இதனை கண்டு மகிழ்ந்தனர். பனி காரணமாக இதய நோயாளிகள் நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டாம் எனவும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.